வணக்கம். Makkal Sattam News. சேலத்தில் தமிழக ஹையர் கூட்ஸ் ஓனர்ஸ் அசோசியேஷன் கோவை தலைமைச் சங்கம் மற்றும் சேலம் மாவட்ட சாமியானா டெக்கரேட்டர் சமையல் பாத்திரங்கள் வாடகை அமைப்பாளர்கள் நல சங்கத்தின் சேலம் மாவட்ட சங்க உறுப்பினர்களின் குடும்ப விழா மற்றும் பரிசளிப்பு விழா கோட்டை சூசனம்மாள் மகாலில் நடைபெற்றது. இந்நிகழ்ச்சிக்கு தலைவர் சரவணன் தலைமை தாங்கி நடத்தினார். செயலாளர் மகாலிங்கம் அறிக்கை வாசித்தார். இதில் மாநில தலைவர் கோவிந்தராசு சிறப்புரையாற்றினார். இந்நிகழ்வில் முன்னாள் தலைவர்கள் ராஜு, அரசு என்கிற திருநாவுக்கரசு, மோகன் ஆகியோர் முன்னிலை வகித்தனர். இந்நிகழ்ச்சியின் தொகுப்பாளர் சட்ட ஆலோசகர் ஹரிபாஸ்கர் தொகுத்து வழங்கினார். இதில் 2023 முதல் 2026 வரை சங்க நிர்வாகிகள் தலைவர் சரவணன், செயலாளர் மகாலிங்கம், பொருளாளர் சந்தோஷ்குமார், துணைத் தலைவர் ரமேஷ், துணை செயலாளர் சிவசுந்தரம், சங்க நிறுவனர் உள் தணிகையாளர் கோவிந்தராசு, கௌரவ தலைவர் ராஜு மற்றும் மாநில பொதுச் செயலாளர் கோவை மணிமாறன், சிறப்பு அழைப்பாளர்கள் நாமக்கல் மாநில துணைத் தலைவர் எட்டிக்கன், மாவட்ட தலைவர் ராகம் பாபு, மாவட்ட செயலாளர் ரமேஷ் பாபு, தருமபுரி மாவட்ட தலைவர் கமல் என்கிற முனியப்பன், மாவட்ட செயலாளர் சிட்டி வை பாபு, மாவட்ட பொருளாளர் கிருஷ்ணன், சேலம் மாவட்ட ஒலி ஒளி அமைப்பாளர்கள் நல சங்கத்தின் தலைவர் அர்ஜுனன் ஆகியோர் கலந்து கொண்டனர். இந்நிகழ்வில் கலந்து கொண்ட அனைவருக்கும் மதிய உணவு வழங்கினார்கள்.